சொற்றொடர் வகைகள். செய்தித் தொடர். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். வினாத்தொடர். நேற்று ஏன் பள்ளிக்கு வரவில்லை? உணர்ச்சி தொடர். என்ன தாஜ்மஹாலின் அழகு. கட்டளை தொடர். கவனமாகச் செல். கலவைத் தொடர். கமலா நன்றாக படித்ததால் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்றாள். செய்வினைத் தொடர். கமலா படம் வரைந்தாள். செயற்பாட்டு வினைத்தொடர். படம் கமலாவால் வரையப்பட்டது. தன் வினைத்தொடர். இளவரசி இலக்கணம் கற்றாள். பிறவினைத் தொடர். இளவரசி இலக்கணம் கற்பித்தாள். நேர்கூற்றுத் தொடர். தந்தை மகனே நன்றாக படி என்று கூறினார். அயற்கூற்றுத் தொடர். கமலா இளவரசியிடம் தான் மறுநாள் ஊருக்கு செல்வதாக கூறினாள். Thanks for வாட்சிங்.